அக்கா
ஏண்டி அபிரந்தி, உன்னை எதற்காக இங்க வர சொன்ன?
ஏக்கா பயப்படு
உன்னை ஏண்டி வந்த?
இல்ல
எதுக்கு வந்த?
உல வைக்கலாம் தான்.
எது ஒலை வைக்கலானா?
இல்லக்கா, இல்ல தண்ணியை தரேன்னு நீங்க வந்தீங்க.
எதுக்கு இங்க வந்தீங்கன்னா ஒலை வைக்கலான்னு? ஆமா,
வீட்டுல இருக்க வேலை செய்து முடுறா. நீங்க வீட்டுல இருக்க வேலை செய்து முடிச்சுட்டோம். சாப்பாட்டுக்கு உல வைக்கலான்னு பார்த்தா தண்ணி இல்லை.
ஆக்கா
அதனால தண்ணி குடத்தை வாங்கி போய் சாப்பாட்டுக்கு உல வைக்கலாம் அப்படின்னு வந்தங்க.
வைக்கலாம்.
போன சீக்கிரம் வரலையே, அதனால கூட வந்தீங்களா?
ஆமாங்க
ஆமா
எனக்கு வந்தவ திரும்பி எனக்கு அரண்மனைக்கு வர தெரியாது.
அக்கா, இதுக்கு மேல நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா. நீங்க யார் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் அவங்க ஒரு நாட்டு இளவரசி. பாக்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இந்த வேலைலாம் நீங்க செய்தா ஒரு நாட்டு இளவரசி பாரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தல கொடுமை பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது மேல எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாது. இருக்கிற வேலையெல்லாம் நாங்க ரெண்டு பேர் தான் செய்வோம்.
செய்யக்கூடாதுக்கா.
நீங்க மகாராணி மாதிரி உட்காந்து இருந்தா போதுங்க.
ஏண்டா யாரு அவ? ஒரு நாட்டுக்கு இளவரசி, எந்த வேலையும் செய்து பழக்கம் இல்லை.
ஆமாங்க
நான் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தாலும் எல்லா வேலையும் எனக்கு தெரியும். அதனால தான் இங்க சுலபமா இருக்கிற வேலையெல்லாம் அவளுக்கு விட்டுட்டு வந்தேன். இவ்வளவு தூரம் நடந்து வந்து தனி தூக்கின்னு வருவாள?
அக்கா, கல்லடி பட்டாலும் படலாம், சொல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாக்குறவங்களாம் கேவலமா பேசுவாங்க, எங்களை கொடுமைக்காரின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த வேலையும் தண்ணி கொடுத்துருப்பா இருக்கட்டுங்க.
பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்துல நடக்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். அதனால தண்ணி குடத்தை தூக்கி நான் வரேன், போங்க.
அக்கா பரவாயில்லக்கா, கொடுங்கக்கா.
குடுக்கா
வேணாண்டி, வேணாண்டி, தரமாட்டேன்டி, தரமாட்டேன், தரமாட்டேன்.
ஐயோ கொடுங்கக்கா, நான் தூக்கிட்டு வரேன் அக்கா.
குடுக்க முடியாதா? எழுத்து எழுத்து பேசா.
போனா
இன்னாடி இன்னாடி.
ஏதோ போனா போகட்டும், அக்கா வார்த்தை மரியாதை கொடுத்தா என்ன நீ ரொம்ப தான் எகிற?
என்னடா அபிரந்தி, அக்கா அக்கா அக்கான்னு திருமணம்
என்ன அபிருத்தி
ஆமா அக்கா அக்கான்னு கூப்பிட்டாங்க.
ஆனதுல இருந்து எவ்வளவு அழகா கூப்பிட்டு இருந்தேன்.
ரெண்டு பேரும் வராச்சிக்கிட்டு போறீங்களா இல்ல கிராஸ்ல போறீங்களா?
இல்ல வெட்டி தான் எடுத்தாங்களா?
ஒட்டா உறவாடியே யாருக்கு யாரு அக்கா?
அக்கா அக்கா
இப்ப என்னடி வாடி போடின்னு பேசுற? என்னடி என்னடி நடக்குதுங்க?
ஏண்டி
இந்த நாட்டுக்கு வரும்போது பூனை மாதிரி வந்தேடா பாவி.
வர்றவங்களாம் ஆரம்பத்துல அப்படித்தான் வர்றோம், அப்புறம் தான் தெரியுது அவன் விஷயம்லாம். கேட்டானா?
ஏண்டி இந்தாடா.
ஒரு தலை கொடு.
அபிரந்தி, என்னடி ஆச்சு உனக்கு?
இந்தப்பா போப்பா, எட்டு போய் வண்டியில வை.
ஏன்டி வாடி போடின்னு பேசுற?
ஏய்
தவளை எட்டு போய் வண்டியில வை.
ஏய், ஊருக்கார உதைப்பாங்க,
என்ன வாடிப்படி பேசுறது வேற என்னடி பேசுவாங்க?
யாரா ஏன் வச்சுக்கிறாங்க?
ஊருக்கார உதைப்பாங்க.
என்ன?
ஏண்டா அவளை அவங்களது அவங்க அவளை ஏத்து பண்ணா ஒதிக்க மாட்டாங்க.
ஏய் லூசா பைத்தியமானியா?
ஏண்டா
நம்ம என்ன திருடிங்க போறோம் சொல்லிட்டு தானே எடுத்து போறோம், பாத்துக்கு தானே
சொல்லிட்டு ஏத்து போனாக்கா சும்மா இருப்பாங்களா?
திருடினா தான் தப்பு, சொல்லிட்டு எடுத்து போனா தப்பு இல்லை.
தப்பு இல்ல.
அடுத்த வருஷம் தவளை கடை வைக்கலான்னு நான்.
ஏய் இங்க பாரு, எதற்காக உன் நாட்டு
இந்த அரண்மனைக்கு ஏன் வந்தது விஷயம் உனக்கு தெரியாது.
தெரியாது.
அவளுக்கு விளக்கமா சொல்லுமா.
ஏய் எதற்காக வந்தேன்னு தெரியுமா?
ரெண்டாம் தரமா ஏன் கல்யாணம் பண்ண சொல்லு.
எதற்காக?
ஒரு நேரத்துல ஆத்தங்கரையில் உனக்கு எனக்கு சண்டை வந்தது ஞாபகம் இருக்கா?
உண்மைதான், மீன் பிடிக்கும் பொழுது இருவருக்கு சண்டை வந்தது.
அந்த சண்டையில நான் என்ன சொன்னேன்? ஏ குணவதி, என்றைக்காவது ஒரு நாள் நான் யாரை திருமணம் செஞ்சு கொள்கிறேனோ அவரையே உனக்கு ரெண்டாம் தரமா திருமணம் செஞ்சு வச்சு நான் காலையில் எடுக்கிற வேலையை கரத்தால செய்ய வைக்கிறேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ரைட்டு. அந்த சபதத்தை நிறைவேற்ற தாண்டி ரெண்டாம் தரமா திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த நாட்டுக்கு வந்தாங்க எங்க அம்மா.
வந்திருக்கேன், அதுக்கு தாண்டி வந்தேன்.
அப்படியா? இரண்டாம் தரமாக திருமணம் செய்தாலும் இரண்டாவதாக ஒரு வார்த்தை சொன்ன ஞாபகம் இருக்குதா?
என்ன?
என்ன
அதே இடத்தில் நானும் ஒரு சபதம் செய்தேன். நான் யாரை திருமணம் செய்து கொள்கிறேனோ அவருக்கே உன்னை திருமணம் செய்து வைத்து காலால் இடக்கூடிய வேலைகளை கரத்தால் செய்து வைக்கிறேன்னு சொன்னேன் அல்லவா?
ஏய், நீ சொன்ன மாதிரி ரெண்டாம் தரமா தாண்டி வந்தாங்க.
அதானே
காலால இடக்கூடிய வேலையை கையால செய்து வைக்கிறேன்னு சொன்னியே, அது இப்ப இந்த அரண்மனையில் நடக்க போகுது.
ஆமா,
எங்க அம்மா காலால இடுற வேலையை நீ கையால செய்து முடிக்கிட்டு அனாத நாய, பிச்சைக்கார நாய, அடுத்த வேலை
நடக்க போகுது. அப்படி சொல்ற மாணிக்கம்.
ஒரு காலம் நடக்காது.
சாப்பாட்டு வழி இல்ல.
ஏங்க
ஒரு கோயில் பூசாரி மக நீ சொல்ற வேலையை எங்க அம்மா செய்யணுமா?
போடுற அவளை.
எங்க அம்மா என்ன எப்ப ஏற்பட்ட இளவரசி தெரியுமா?
டேய் சி ஏய் இங்கிலீஷியா இளவரசி
இளவரசி புலோல வரும் அப்பப்போ, நீ தான் கட் பண்ண அதெல்லாம்.
வரும். கட் பண்ணிடு இரு. இல்லடா கண்டிப்பா கண்டிப்பா உண்டு உண்டு.
அபரந்தி, எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் சரி, நான் நடந்த சண்டையை அப்பவே மறந்துட்டேன். என் தங்கச்சியா நினைச்சுதான் இதுவரையில் நினைச்சு வரேன்.
நீ மறக்கலாண்டி, நாங்க மறக்க மாட்டோம்.
நாங்க மறக்க முடியாது. ஏய் இது வர போகுது சும்மா அடக்கடி வா ஐயம்மா.
சொல்றதை கேளுடி.
அடக்கடி வாய சும்மா இதுவரைக்கும் போதும் சும்மா.
வேணாண்டி.
இது வர போகுது சும்மா அடக்கடி வா ஐயம்மா. கொட்டாங்கரிப்போ கொட்டாங்கரிப்போ தொட்டு எட்டி அடி பேண்டி கூட தொட்டு அடி பேண்டி. அப்படி சொல்லுங்க வழக்க இவ கையில போடுங்க வழக்க.
வானாடி சொல்றதை கேளுடி.
உன்னுடைய அக்காடி நானு.
பார்த்தா போடு போடு.
ஐயோ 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 அம்மா ஐயோ டேய் ஐயோ டேய் இது கேட்க யாரும் இல்லையா?
சும்மா இப்படி வாடி அம்மா. ஐயோ ஐயப்பா, என் ராஜாஜி, நீ இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வீண்டா.
என்ன என்னடா பாடுறா?
என்ன என்ன பாடுற பாண்ணா சனி நான் வசன மாட்டேங்குது பாட்டு மாதிரி ஐவிடி பாய் விட்ட பின்னால் நிக்கிறான் இருந்தாலும்.
டேய்
ராஜாஜி இந்த குடும்பத்துல வந்து இப்படி நீ சீரழியணுமா?
சீராயிடுமா?
ஏ மாணிக்கம்,
இராம்பா, ஐதுக்கு தான் வரேன் இராம்பா.
டேய் அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு இல்லாத 16 கண்ணு இருக்குது.
பாட்ட பாட்டை கேள்றா டேய்.
சனினே, பாம்புக்கு ரெண்டு கண்ணு தான். இதால ஒரு ரீசனா அழுவுறது இல்லையா?
அந்த ஆள் பார்த்துட்டு இருக்கிறா.
பாத்துனாக்கறா அதால கூட்ட உடனே என்ன அடிப்பாங்க அழுவு.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
ஆமாண்டி அம்மா,
நான்
இந்த எடுத்து மூடு பாத்துக்கிறாரு ஆளு. அந்த தள்ளி
பரமசிவ பெத்த பொண்ணு.
பாய் முண்டே, ஒப்பு பேர் பரமசிவ இல்ல, குமரேச மன்ன.
டேய் அதெல்லாம் மழை கேட்டு கிடப்பாங்க டேய்.
என்ன சோகத்துல அப்படியே மாத்துறீங்க?
டேய் அந்த தேளுக்கு ரெண்டு கண்ணு.
நீ தெய்வ யானே பெத்த பொண்ணு அம்மா, என் ராஜாத்தியா அடியா பீ சுட்டியா அம்மா, நீ இந்த சக்தி கணபதி நாடகத்துக்கு முதல்ல வந்த புதுசுல
பெத்த பொண்ணு மாணிக்கம் என்னங்க? ஓ புதுசில
நீ தின்ன மேலே பேணு வச்ச
டேய்
அதே துவர பருப்புன்னு நம்ம சிறுவாக்கு மணிகண்ட கண்ணு தெரியாத அதை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா
மாணிக்கா
ஐயா வந்துட்டுக்கிறாரு.
ஏந்தி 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 ஏந்தி.
எப்போ வந்த சாமியா?
சரி, என்ன நடந்தது? எதுக்கு அழுவுறீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
ஏய் ஏய் யாரவன்?
டேய் மாணிக்கம், ஐயோ தனியா கைட்டு விட்டு போறாங்க.
ஏய், என்ன நடந்தது? எதுக்காக அழுவுறீங்க ரெண்டு பேரும்?
ஐயா நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க?
வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்ய சொன்னேன், சமையல் செய்ய சொன்னேன்.
வேலை நான் போய் நாட்டு மக்களை பார்த்துட்டு வரேன், நீங்க போனீங்க ஐயா.
ஆமா, என்ன சொன்னாங்க?
அக்கா என்ன சொன்னாங்க? நீங்க ஒரு நாட்டு இளவரசி, இந்த வேலை செய்து பழக்கம் இருக்காது, அதனால ஆத்தங்கரை எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், வீட்டில் இருக்கிற வேலை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஆத்தங்கரைக்கு போனாங்க.
ஏ ஏ ஏ அவ போனா.
நாங்க வீட்டுல இந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சோம்.
ஏ
5 மணி தானே?
5 5 5 5.
என்னடா?
இவ்வளோ தம் கட்டி பேசுன ஒரு 5 நிமிஷம் கம்மி பண்ணக்கூடாதா?
அதெல்லாம் கிடையாது, டைம்னா டைம் தான்.
ஆ ஆ
வீட்டில் இருக்கிற வேலை செய்யினாங்க, வீட்டில் இருந்த வேலை செய்து முடிச்சுட்டுங்க.
ஏ ஏ
சாப்பாட்டுக்கு உல வைக்கலான்னு பார்த்தா தண்ணி இல்லை.
தண்ணி இல்ல. ஏ ஏ
அக்கா போய் ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, ஆத்துக்கரையில் வழுக்கி இழுக்கி வீழ்ந்துட்டாங்களோ, உயிருக்கு ஏதோ ஆபத்தோ என்னவோ அப்படின்னு ஆத்துக்கரைக்கு வந்து அக்கா அந்த தண்ணி குடத்தை கொடுக்கா அப்படின்னு தான் காட்டும்.
ஏ ஏ ஏ ஏ
தண்ணி குடத்தை நீ யாரு கேட்கறவோ?
ஏ
என் வீட்டுக்காரருக்கு ரெண்டாம் தரமா வாக்கப்பட்ட என் சக்காளிச்சி
ஆமாங்க.
ஏ
நீ யாரு கேட்க தெரியாது. அடி அடி அடிச்சுடா.
அடிச்சாங்க.
என்னதான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வந்தா கூட இப்படியா கிட்ட கொடு படிக்கிறேன்.
ஏய் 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 ஏய், இவ அடிச்சா, இவ அடிச்சா.
ஆமாங்க. ஐயோ அச்சாங்க எப்படி வீக்குது பாருங்க.
ஏய், இவள் அடிப்பால் அடிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்.
ஐயோ
சரி, இவ ஆத்துக்கு சென்றா தண்ணி கொண்டு வர, நீ ஆண்டி போன, நீ ஆண்டி போன,
ஐயோ பிளேட் மாட்டியே,
ஐயோ என்னங்க, ஐயோ என்னங்க, அக்கா மேல இருக்கிற பிரியப்பட்டு போனேன்.
நீ ஏன் போன, நீ ஏன் போன, நீ ஏன் போன? ஏய், இங்க வாடா. ஏய், போனது தவறு தானே? சரி போடா, போலாமா?
ஆமா.
அவன் ஏழ்மை குடியில் பிறந்தவன், அவளுக்கு எங்க போனாலும் வரத்துக்கு வழி தெரியும். ஏண்டி நீ போன? நீ ஒரு நாட்டு இளவரசி தானே, நீ போலாமாங்க?
பிளேட்டே மாட்டியே.
ஏங்க
வரவளுக்கு தெரியாது.
எதை சொன்னாலும் நம்ப மாட்டான் அம்மா.
ஏய், போலாமா? தப்பு தானே?
ஏங்க அப்படியே இருந்தா எப்படிங்க? நானும் 4 வேலை 10 கத்துக்க தேவையில்லையா?
கத்துக்குதா? ஏய்,
போய் ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, ஏதோ ஒன்று ஆயிப்போச்சுன்னு தான் போனுங்க.
ஆகி போச்சு தானே போனேன்.
எங்களுக்கு தான் குறை சொல்லி அடிப்பீங்க.
சரி விடு. ஏய்,
நல்லதுக்கே காலம் கிடையாது.
ஊமை ஊரை கெடுக்கும், கோட்டான் குடி கெடுக்கணும், பாரு பார்த்துட்டு நிக்கிறத.
யாரு? ஏன் தங்கமாடா? அவள ஊமை. அவ முகத்தை பாடுறா, இந்த முகத்தை பாடுறா.
அது தங்கம்
டேய், அந்த முகத்தையும் பாரு, இந்த முகத்தை பாரு, எவ்வளவு அழகாக இருக்கிறா என்னுடைய மனைவி.
பார்க்க முடியல தான்.
இந்த மூதேவி பார்த்தா எப்படி இருக்கா? மூதேவி மாதிரியா இருக்கிறாடா.
நான் பார்த்தா நீ சும்மா இருப்பியா?
என்னடா என்ன அந்த முகத்தை பாருன்னு தான் சொன்னேன்.
பாடுறா பாடுறா நீங்க மகத்தியா எவ்வளோ நேரம் பார்த்து கிடக்குது அப்படியே.
ஆமாண்டா. சரி விடா. ஏய், இனி முதற்கொண்டு என்ன செய்வேன்னு தெரியுமா?
என்னங்க செய்யணும்?
ஏய், இவள் காலால் உள்ள வேலையை நீ கையால் செய்து முடிக்க வேண்டும்.
அத்தான்
என்ன
ஏன் ஏன்
ஆமாண்டா. ஆமா, இவ என்ன ஏத்தங்கரைக்கு இவ போனா, அவ வர போனவளுக்கு வர வழி தெரியல.
அத்தான் வாருங்கள் அத்தான், கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
ஐயோ வாருங்க,
என்னடி
பொண்டாட்டி அடிக்கிறவன் ஆம்பளையே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
எங்கேயோ கற்றுன்னு வந்துக்கிறான் இந்த மாதிரி
என்னடி சொல்ற?
ஆமாங்க, பெண்களை கரந்தொட்டு அடக்கி அடிக்க
வேலைலாம்.
எப்படி பேசுற
கூடாது.
ஏ
பாருடா.
அடிக்க மாட்டேன் தாலி கட்டி கூட்டிட்டு வந்துருக்கீங்க.
ஆமா
அதனால அவளும் பெண்ணுதான், அவளை பார்த்தா பாவமா இருக்கு, அவளை அடிக்காதீங்க.
ஆமா, அதனால ஏ
சொல்றது கேளுங்க. வா
5 ரூபாய்க்கு நீ 50 ரூபாய்க்கு நடிக்கிற பாரு.
சொல்லு.
உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணுங்க.
என்னடி முக்கியமான விஷயம்?
அத்தா என்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல அத்தா.
என்ன? ஏ ராஜாத்தி சொல்லுடி.
என்னடா குழையிறாளா?
முக்கியமான செய்தின்றாலே சன் டிவி 6:30 மணி செய்தியா இருக்குமா?
ஆமாண்டா, சன் டிவி சொல்லுவாங்க.
இருந்தாலும் இருக்கும்.
என்னடி முக்கியமான செய்தி சொல்லுடி.
என்ன சொல்ல போறான் இவன்?
அத்தா எனக்கு மாங்காய் தின்னலாம ஆசையா இருக்குங்க.
என்ன? ஏய்
வாங்க
தின்னணும் ஆசையா இருக்கு.
மாங்காய் தின்னலாமன்னு ஆசைனா எனக்கு ஒண்ணு
சாம்பலை அள்ளி அள்ளி துள்ளலான்னு இருக்குதா?
ஆமா
புளியாம்பாயத்தை பார்த்தா சப்பலான்னு இருக்குதா?
ஆமாங்க.
ரைட்டு.
என்னடா?
அப்படின்னா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியலையா?
ஆமா.
3 மாத கர்ப்பமா இருக்குங்க.
ஐயோ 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 ஐயோ,
வாய் உண்டே இப்பேற்பட்ட துரோகம் செய்வது எனக்கு தெரியும்.
என்னடா
ஆரம்பத்துல போட்டு வந்த கருப்பு டீ ஷர்ட் நீயா எடுத்து போட்டு வந்த?
வாய மூடுறா. என்னவோ சொல்வாங்களா, ஊரே பத்தேரிதா. அந்த நேரத்தை எவ்வளோ என்னத்தை வாசனை இருந்தது பிடிக்க வாசனை நம்ம அந்த பாரு.
ஏற்கனவே வாய்ச்சி கண்டா பீடிடா.
டேய், வயிறு இருக்குதுடா, வயிறு இருக்குதுடா, வயிறு இருக்குதுடா.
ஏன்
டேய், இப்போ அவளுக்கு எனக்கு தானே ஒன்னா கல்யாணம் ஆச்சு.
ஆமா.
ஏன்டா இப்போ அவ 3 மாசம் முழுவதும் இருக்கிறா. இதை பாழ போன வயிற்றுல ஒண்ணும் கிடையாதுடா.
அவளுக்கு ஜலம் கிடைச்சது, அவ முழுகிட்டா. நோக்கு ஜலம் கிடைக்கல, நீ முழுகல.
எனக்கு எப்படா ஜலம் கிடைக்கும்?
சத்தியமா நோக்கு கிடைக்கவே கிடைக்கும்.
டேய் மாணிக்க, டேய் என் தங்கத்துக்கு ஒரு தங்கம் பிறக்க போகிறா.
ஐயோ சாமியே.
ஆமாண்டா.
அப்ப செலவுக்கெல்லாம் சேட்டு கல்ல வச்சிடலாம்.
டேய் தங்கமான குழந்தை பிறக்க போகிறது.
தை மாசம் நமக்கு பிரச்சனையே கிடையாது.
ஆமாண்டா.
வச்சு வச்சு மூட்டுக்கலாம்.
பாத்துக்கலாம் விடு. அதனால தங்கம் பிறக்க போகுது. அதனால இவன் என்ன செய்வது தெரியுமா? என் தங்கம் சாதாரண வேலையை இவன் கையால் செய்து முடிக்க வேண்டும்.
ரைட். ஆமாங்க, மாசமாக்குறவங்க அக்கா எந்த வேலையும் செய்யக்கூடாது.
அது மட்டும் இல்ல, ஆமா, குனிய கூட கூடாது.
ஆமா. ஆ
அந்த அளவுக்கு அவ பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏய் நடுவா, அப்படி வா, இப்படி வா.
நானும் போயிட்டுங்களா?
ஏய் போடா அப்படி.
என்ன ஒரு கொளுத்து வேலை ஆளு பிரிச்சு விடுறோம்.
ஆனா நீ என்ன செய்யணும் தெரியுமா? இத பார்த்தாயா? அது மட்டும் வேலை மட்டும் இல்லை, எங்கள் இருவர் துணியும் நீங்க ரெண்டு பேரும் தான் துவைக்கணும்.
உங்க இருவர் துணியோ
யாரு யாரு?
எங்க இருவர் துணியும் நீங்க ரெண்டு பேரும் துவைக்கணும்.
அக்கா துணி கொடுவா?
ஆமாண்டா, அதையும் நான் பிரிச்சு வைக்கிறேன்.
ஓடு நல்லா கும்மிக்க வச்சுடுறோம்.
என்ன குமிச்சு வைக்கிறேன்?
துணிய துணிய துணிய.
துணியுங்க.
அப்படி சொல்லி துவைக்கிறீங்களா?
என்ன எதை சொன்னாலும் என்ன சந்தேகமா பாக்குறீங்க.
சந்தேகமா? நீ பேசுவது அப்படிடா. சரி துவைக்கிறீங்களா?
ஆ சரிங்க.
இப்படி ஏய் யார் வா, இந்த வா. என்ன அது தொட்ட உடனே அப்படி மூஞ்சி அப்படி போகுது?
ஐயோ அது இல்லைங்க, வாசனை நல்லா இருக்கு.
வாசனை வாசனை மாதிரியாவா மூஞ்சி காட்டுறாங்க? வாசனை மாதிரியா? துவைக்கிறீங்களா?
சரிங்க.
ஏய் போயிட்டு வரேன். இப்ப எங்க போறேன் தெரியுமா?
எங்க பாருங்க,
நானும் என்னுடைய மனைவியும் பஞ்சனைக்கு போக போறேன்டா.
பஞ்சனிக்கு போய் அப்பா போய் என்ன தான் பண்றீங்க?
ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாதுடா.
சரி, நான் நேரா வந்து பாத்துக்கிறேன் போ.
ஏய் சொல்லவும் கூடாது, அதை பார்க்கவும் கூடாதுடா.
வாடி வச்சுட்டுமா?
ஆமா.
ரைட்டுமாங்க, அக்கா பார்த்துக்கிட்டுமா.
ஏய் குணவதி, மெல்ல நடக்கணும், மெல்ல மெல்ல நடக்கணும்.
மெல்ல மெல்ல நடந்து போமா, இல்லன்னா ஆபாசனியா.
ஏய் இப்பொழுதுதான் குழந்தை பிறப்பு. ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
போ போ.